ஹாய் நண்பர்களே, நீங்கள் எப்போவாவது இப்படி யோசித்து பார்த்துருக்கீங்களா? நம்ம எவ்வளவு தான் நல்லவங்களாக இருந்தாலும் ஏன் சிலர் நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க? நம்ம அருமை ஏன் அவங்களுக்கு புரியலை? வாழ்க்கையில் ஒரு மாதிரி வெறுமையாக தனியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? நம்புங்க, இதுக்கு காரணம் பெரும்பாலும் மற்றவங்க இல்லை, நாம தான். நம்ம தன்மானத்தில் எங்கேயோ ஒரு சின்ன கோடு விழ அனுமதிச்சிட்டோம். அதை சரி பண்ணாமல் நாம் என்னத்தான் செஞ்சாலும் நம்ம மதிப்பு முழுசாக வெளிப்படாது. ஆனால் கவலைப்படாதீங்க, உங்கள் வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை மறுபடியும் உங்கள் கையில் எடுத்து உங்கள் தன்மானத்தை வெளிப்படுத்த ஒரு 10 வழிகளை சொல்ல போகிறேன். நான் சொல்ல போகிற ஒவ்வொரு விஷயமும் முக்கியம். ஆனால் கடைசி விஷயம் உங்கள் பார்வையையே மாற்றும். அதனால் இந்த வீடியோவை முழுசாக கவனமாக கேளுங்க. முதலாவது, யார் பின்னாலையும் உங்கள் மதிப்பை குறைச்சிக்கிட்டு போகாதீங்க. ஒருத்தங்க உங்களை மதிக்கலையா போகட்டும், அவங்க பின்னாலேயே நீங்கள் போனால் உங்களை விட மதிப்பு குறைஞ்சவன்னு நீங்களே சொல்லற மாதிரி ஆகிடும். பட்டாம்பூச்சியை துரத்துனா அது பறந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒரு அழகான பூந்தோட்டமாக மாற்றினா பட்டாம்பூச்சி தானாக உங்களை தேடி வரும். உங்கள் மேலே நீங்கள் கவனம் செலுத்துங்க, சரியானவங்க உங்கள் கூட இருப்பாங்க. இரண்டாவது, அடுத்தவங்க பாராட்டணும்னு எதிர்பார்க்காதீங்க. அவங்க நம்மளை பாராட்டுவாங்களான்னு இன்னும் அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க. உங்கள் மதிப்பு உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை சரியாக செய்கிறீங்கன்னு உங்கள் மனசுக்கு தெரிஞ்சால் இந்த உலகமே தப்புன்னு சொன்னாலும் அதை பற்றி யோசிக்காதீங்க. உங்கள் கதைக்கு நீங்கள் தான் முக்கியம். உங்களுக்கு நீங்களே பாராட்டிக்க கற்றுக்கோங்க. மூன்றாவது, எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களை உண்மையாக புரிஞ்சிக்கவங்களுக்கு உங்கள் விளக்கம் தேவைப்படாது. உங்களை தப்பாக புரிஞ்சிக்கிட்டவங்க கிட்ட என்னத்தான் சொன்னாலும் அது வீண். சூரியன் ஏன் உதிக்குதுன்னு யாரும் விளக்கம் கொடுக்கறது இல்லை. உங்கள் செயல்கள் பேசட்டும். சில நேரத்தில் நம்ம அமைதியாக புன்னகை தான் சரியான பதில். நான்காவது, தேவையில்லாமல் மன்னிப்பு கேட்காதீங்க. தப்பு பண்ணால் தயங்காமல் மன்னிப்பு கேட்கறது நல்ல குணம்தான். ஆனால் நீங்களாக இருக்கிறதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உங்கள் கருத்தை சொல்கிறதுக்கு, உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கோ மன்னிப்பு கேட்கணும்னு ஆரம்பிக்காதீங்க. யாருக்காகவும் உங்கள் தன்மானத்தை குறைச்சிக்காதீங்க. ஐந்தாவது, எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்காதீங்க. யாராவது உங்களை குறை சொன்னால் உடனே கோவப்படாதீங்க. யானை நடந்து போகும்போது தெருநாய்கள் குரைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக யானை நின்று சண்டை போடுமா? போடாது. அது அதோட வழியில் கம்பீரமாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களை யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். சின்ன சின்ன விமர்சனங்கள் உங்கள் பாதிக்காது. உங்கள் அமைதி தான் உங்கள் சக்தி. உங்கள் ஆற்றலை வீணாக்காதீங்க. ஆறாவது, உங்கள் மன நிம்மதியை கெடுக்கிற ஆளுங்க கிட்ட இருந்து தள்ளி இருங்க. சிலர் நம்ம வாழ்க்கையில் களைகள் மாதிரி நம்ம ஆற்றலையும் சந்தோஷத்தையும் மெல்ல மெல்ல எடுத்துருவாங்க. அப்படிப்பட்டவங்க கூட இருக்கிறதுக்கு தனியாக இருக்கிறது எவ்வளவோ நல்லது.
உங்களோட மன அமைதி தான் உங்கள் சொத்து. அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க.
கொடுக்காதீங்க.
ஏழாவது, யாரையும் பார்த்த உடனே நம்பிடாதீங்க.
விடாதீங்க.
நம்பிக்கை என்பது கண்ணாடி மாதிரி.
மாதிரி
இனிமையான வார்த்தைகளை மட்டும் கேட்டு உங்கள் மனசோட திறவுகோலை எல்லோர்கிட்டையும் கொடுக்காதீங்க.
போல கொடுக்காதீங்க.
அவங்க செயல்களை கொஞ்சம் காலம் கவனிங்க.
கவனிங்க.
நம்பிக்கைங்கிறது செயலில் சம்பாதிக்க வேண்டிய விஷயம், வெறும் வார்த்தைகளில் இல்லை.
செயல்ல வேண்டிய விஷயம் இல்லை.
எட்டாவது, உங்கள் மனசு சொல்கிறத கேளுங்க. அது ஒரு சரியான வழிகாட்டி.
கேளுங்க. வழிகாட்டி.
உங்கள் மனசுக்குள்ளே இருந்து வர்ற உணர்வுகள் ஒரு சரியான வழிகாட்டி மாதிரி.
வர்ற மாதிரி.
ஒரு விஷயம் சரியில்லைன்னு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் வந்தால் அது சாதாரணமாக விட்டுறாதீங்க.
வந்தா விட்டுறாதீங்க.
அது உங்களுக்கு ஏதோ சொல்ல வருதுன்னு அர்த்தம்.
அர்த்தம்.
மற்றவங்க சொல்கிறத கேளுங்க, ஆனால் உங்கள் மனசு சொல்கிறத நம்புங்க.
கேளுங்க. நம்புங்க.
ஒன்பதாவது, பழி வாங்கணுங்கிற எண்ணத்தை விட்டுடுங்க.
விட்டுடுங்க.
உங்களை யாராவது காயப்படுத்தினாங்களா பதிலுக்கு அவங்களையும் காயப்படுத்தணும்னு நினைக்கிறது நீங்களே விஷத்தை குடிச்சிட்டு அவங்க பாதிக்கணும்னு எதிர்பார்க்கிற மாதிரி.
நாங்களா நினைக்கிறது குடிச்சிட்டு இருக்கணும்னு மாதிரி.
பழி வாங்கணுங்கிற எண்ணம் உங்களைத்தான் பாதிக்கும்.
தான் பாதிக்கும்.
அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பெரிய பதிலடி என்ன தெரியுமா?
தெரியுமா?
அவங்கள முழுசாக மறந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுறது தான்.
முன்னேறி காட்டுறது தான்.
பத்தாவது, இப்போ நாம் காத்திருந்த அந்த ரொம்ப முக்கியமான கடைசி விஷயம்.
கடைசி விஷயம்.
முடிஞ்சு போன விஷயத்திலேயே இருக்காதீங்க.
இருக்காதீங்க.
நடந்து முடிஞ்சதையே நினைத்து வருத்தப்படுறது வண்டி ஓட்டும் போது முன்னாடி பார்க்காம பின்னாடி காட்டுற கண்ணாடியை பார்த்து ஓட்டுற மாதிரி எங்கேயாவது இடிச்சிடும்.
பார்க்காம பார்த்து மாதிரி
கடந்த காலம் ஒரு பாடம், அவ்வளவுதான்.
பாடம் அவ்வளவுதான்.
அதிலிருந்து கற்றுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க.
போங்க.
பழசு என்கிற நங்கூரத்தை தூக்கி எறிஞ்சாதான் உங்கள் வாழ்க்கைங்கிற கப்பல் எதிர்காலத்தை பயணிக்க முடியும்.
இருக்க முடியும்.
சுருக்கமாக சொன்னால், தன்மானம் என்கிறது ஒரு சக்தி.
சக்தி
அது மற்றவங்க கொடுக்கறதுல இல்லை, அது நமக்குள்ளே இருந்து வரணும்.
இல்லை, இருந்து வரணும்.
நீங்கள் நீங்களாக இருங்க, தைரியமாக இருங்க, பொதுவாக ஒரு கடல் மாதிரி அமைதியாக இருங்க.
இருங்க, இருங்க. பொதுவாக இருங்க.
ஆனால் உங்கள் தன்மானத்தை யாராவது தேவையில்லாமல் சீண்டி பார்த்தா நீங்கள் ஒரு பெரிய அலைன்னு காட்டவும் தயங்காதீங்க.
பார்த்தா அலைன்னு தயங்காதீங்க.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நன்றி. பிடிச்சிருந்தா பண்ணுங்க.
யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
பண்ணுங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை பண்ணுங்க.